Iniya Seithigal நேயர்களுக்கு வணக்கம். போராட்டம் நிறைந்த வாழ்க்கையே வெற்றி பெறும். வேலைவாய்ப்பு முகாமில் அமைச்சர் C.V. Ganesan பேச்சு. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி தொகுதிக்கு உட்பட்ட பெண்ணாடம் தனியார் பள்ளியில் தொழிலாளர் மேம்பாட்டுத் துறையில் மாபெரும் வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. இதனை தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் C.V. Ganesan துவக்கி வைத்து பணி ஆணைகளை வழங்கினார். அப்பொழுது அவர் பேசுகையில், அரசு பல்வேறு திட்டங்களை அறிவித்து வருகிறது. அதற்கு இடையே இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாமை நடத்தி அவர்களுக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி வருகிறது. இந்த வேலைவாய்ப்பு முகாம் மூலம் சுமார் 2 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் தனியார் துறையில் வேலைவாய்ப்பு பெற்றுள்ளனர். நிறுவனத்தில் வேலை செய்யும் போது அங்குள்ள பணி சூழலை தனக்கு சாதகமாக மாற்றிக்கொண்டு அடுத்தடுத்த முயற்சிகள் மூலம் தன்னை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும். பல்வேறு இடையூறுகள் ஏற்பட்டாலும் நம்முடைய நோக்கம் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும். கல்வியிலும் நாம் சிறந்து விளங்கினால்தான் வாழ்க்கை உயர்நிலையை அடைய முடியும். நான் 12ஆம் வகுப்பிலிருந்து இளங்கலை பட்டம் படித்தேன். கூட்டுறவுத்துறையில் டிப்ளமோ பயிற்சி படித்தேன். பல்வேறு இடங்களில் வேலைவாய்ப்பை தேடினேன். அஞ்சல் அலுவலகத்தில் வேலை செய்து இருக்கிறேன். ஒவ்வொரு இடத்திலும் தன்னை நானே மேம்படுத்தி கொண்டு இந்த நிலையை அடைந்திருக்கிறேன். வாழ்க்கை என்பது போராட்டமாக இருந்தால்தான் நாம் வெற்றி பெற முடியும். எனவே இந்த வேலைவாய்ப்பு முகாமில் வேலைவாய்ப்பை பெற்றவர்கள் முதல் படிக்கல்லாக நினைத்து தனது வாழ்வை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என பேசினார். இந்நிகழ்ச்சியில் கடலூர் மாவட்ட ஆட்சியர் சிபி ஆதித்யா செந்தில்குமார் மற்றும் விருத்தாசலம் கோட்டாட்சியர் கலந்து கொண்டனர். மேலும் பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Iniya Seithigal வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
படித்தறிவு படிச்சுட்டு வேலை இல்லை வேலை இல்லைன்னு சொல்லி எல்லாரும் அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். அதனால தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வெளிநாடுகளுக்கெல்லாம் போய் ஆயிரக்கணக்கான கோடிகளை கொண்டு வந்து இன்றைக்கு அதாவது இந்தியாவிலே முதலிடத்துல தொழில்துறையில் நம்ம தமிழ்நாடு தான் இருக்குது. பெண்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் 43% பெண்கள் வேலை செய்யக்கூடிய ஒரு மாநிலம் தமிழ்நாடு. அந்த அளவுக்கு வளர்ச்சி பெற்ற ஒரு மாநிலமாக நம்முடைய மாநிலம் விளங்கி கொண்டிருக்கிறது. அரசாங்கத்தில் வந்து அன்பு தம்பிகள் வேண்டுகோள், தம்பி தம்பி இவர் உங்களுக்காக தான் பேசிகிட்டு இருக்கேன். நானும் படிச்சிருக்கேன், MA, BL, BEd, diploma in கோஆபரேஷன்லாம் படிச்சுட்டு தான் வந்து இன்னும் பேசிகிட்டு இருக்கேன். உங்களுக்காக தான் பேசுகிறேன், கொஞ்சம் கவனமாக கேளுங்க. அதாவது நிறைய விஷயங்கள்ல நம்முடைய இளைஞர்கள் பொறுப்பாக இருந்தால் தான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். இதுவரையில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் 343 இடங்களில் இது போன்று வேலைவாய்ப்பு முகாம்களை நடத்தி 2,75,000 பேருக்கு வேலைவாய்ப்பை பெற்று தந்திருக்கிறேன் என்பதை மகிழ்ச்சியோடு இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
2,75,000 பேர் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதுக்கு என்ன காரணம்? நம்ம அரசாங்கம் தமிழ்நாடு அரசு தேர்வாணையம் ஒன்று இருக்குது, TNPSC. அதில் குரூப் 1, குரூப் 2, குரூப் 3, குரூப் 4 இது தேர்வு நடக்குது. அதே இல்லாமல் செக்ரட்டரியேட் சர்வீஸ் இருக்குது, TNPL இருக்குது, NLC இருக்குது, நிறைய விஷயம். அதே மாதிரி செக்ரட்டரியேட் சர்வீஸ் இருக்குது, பார்லிமெண்ட்ரி அஃபேர்ஸ் இருக்குது, இது மாதிரி எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் இருக்குது. இது மாதிரி வெளிநாடுகளுக்கு போகிறதுக்கான பணிகளுக்கும் தேர்வு வைக்கிறாங்க, ஒன்றிய அரசுக்கு போகிறதுக்கும் தேர்வு வைக்கிறாங்க, மாநில அரசாங்கம் தேர்வு. இதெல்லாம் படித்து போக முடியாமல் இருக்கிறவர்களுக்கும் அந்த வாய்ப்பை இழந்தவர்களுக்கும் தான் தனியார் துறையிலுமாவது வேலை வாங்கி கொடுக்கணும். அந்த அரசாங்க முனைப்போடு நான் வேலைவாய்ப்புத்துறையுடைய அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு 343 இடங்களில் தமிழ்நாட்டில் இது மாதிரி வேலைவாய்ப்பு நடத்தி இதுவரையில் 2,75,000 பேருக்கு வேலையை பெற்று தந்திருக்கிறேன். இன்னும் ஒரு 3-4 மாதத்துக்குள்ளாக மாண்பு முதலமைச்சர் அவர்களுடைய திருக்கரத்தால் 3 லட்சமாவது நபருக்கு வேலை வாய்ப்பை ஆணையை வழங்க வேண்டும் என்று முயற்சித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இளைஞர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நானும் படிக்கும்போது அப்போல்லாம் லைட்டு கிடையாது, இது மாதிரி ஹால் கிடையாது, ஏசி கிடையாது, படிப்பதற்கு தனி அறை கிடையாது. ஆனால் அப்புறம் நாங்கள் சிமினி விளக்கில் தான் படிச்சிருக்கோம். சிமினி விளக்கு அப்படின்னா டப்பா. அந்த டப்பாவில் அப்போ அந்த சீமண்ணன்னு சொல்லுவாங்க, கிருஷ்ணாயில்னு சொல்லுவாங்க. அந்த எண்ணெயை ஊற்றி ஒரு திரி போட்டிருக்கோம். அந்த திரியில தான் விளக்கு எரியும். அதெல்லாம் உட்காந்து படிக்கணும். ஃபேன் கிடையாது, படுக்க தலைக்கு தலைகாணி கிடையாது. இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் நாங்கள்லாம் படிச்சிருக்கோம். நான் SSLC எங்கள் ஊரில் படித்தேன். அப்போல்லாம் +2 கிடையாது, PUCன்னு பேர், ப்ரீ யூனிவர்சிட்டி கோர்ஸ், அரியலூரில் படித்தேன். இளங்கலை பட்ட படிப்பு வேலூரில் படித்தேன். முதுகலை பட்ட படிப்பு சென்னை பல்கலைக்கழகத்தில் படித்தேன். சட்டம் சிதம்பரத்தில் திருச்சியில் படித்தேன். BA படிப்பேன் நான். எங்கே வேக்கன்சி வந்திருக்கு, கிளர்க்கு போஸ்ட் இருக்கா, அசிஸ்டன்ட் வந்திருக்கா, என்ன வந்திருக்குன்னு தேடி தேடி அலைஞ்சிருக்கேன். 5 இடங்கள்ல நிறுவனத்தில் வேலை பார்த்துருக்கேன். கோஆப்ரேட்டிவ் சுகர் மில்லில் வேலை பார்த்துருக்கேன், போஸ்ட் ஆஃபீஸில் வேலை பார்த்துருக்கேன், கோஆப்ரேட்டிவ்ல வேலை பார்த்துருக்கேன், கோஆப்ரேட்டிவ் ரயில்வே கோஆப்ரேட்டிவ் பேங்க்கில் வேலை பார்த்துருக்கேன். இப்படி பல இடங்களில் ஓடி அலைந்து போராடித்தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். போராட்டங்கள் இல்லாமல் வெற்றிகள் இல்லை. வெற்றி பெற்ற அனைவருமே போராடினால்தான் வெற்றி பெற முடியும் இளைஞர்களே. அதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சியை 9 முறை தள்ளி 10வது முறையாக தான் நடந்திருக்கு. என்னென்னா மழை அது இதுன்னு ஏதாவது ஒரு காரணம், அடிக்கடி மழை வந்து இதாகிடுது, அப்புறம் லீவு வந்துடுது. திட்டக்குடி தொகுதி ஏற்கனவே திட்டக்குடி நடத்தணும்.
நான் வேலைவாய்ப்புத்துறை மந்திரியா இருந்து நம்ம தொகுதி நடக்காம இருக்கக்கூடாதுன்னு தான் இந்த முகாமை வச்சோம். இதுக்கு 7 வண்டி விளம்பர வண்டி விட்டேன். கலைஞர் டிவியில் விளம்பரம் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக்கில் செய்தி போட்டிருக்கேன். இவ்வளவு முயற்சி எடுத்து தான் உங்களெல்லாம் கூப்பிட்டுருக்கோம். நீங்கள் வரீங்களோ இல்லையோ, நாங்கள் அழைச்சிருக்கோம், வாங்க உங்களுக்கு தனியார் துறையில் வேலை வாங்கி தரோம் அப்படின்னு கூப்பிட்டுருக்கோம். ஆக வேலை இல்லை அப்படின்றத சொல்ல போக்கணும், வேலை உங்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இதை நடத்திட்டு இருக்கோம். அன்பு இளைஞர்களுக்காக ஒன்றை சொல்கிறேன், முயற்சி வேண்டும். வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்றால் முயற்சி வேண்டும், விடாமுயற்சி வேண்டும், நம்பிக்கை வேண்டும், தன்னம்பிக்கை வேண்டும். அதுவும் அந்த நம்பிக்கை உங்கள் மீது வேண்டும். யாராவது செய்வாங்க நம்மளால எப்படி முடியும்? உங்கள் மேல் நம்பிக்கை வேண்டும். முடியும் என்று நம்புங்கள். நம்மால் முடியும் என்றால் நிச்சயமாக முடியும். நடக்கும் என்று எண்ணுங்கள், நிச்சயமாக நடக்கும். முடியாது என்பது உலகத்தில் எதுவும் இல்லை. இமயமலையிலே போய் ஏறிட்டு வந்துட்டான். நாம நிலாவை பார்த்து பாட்டி வடை சொல்றான்னு சொன்னோம். நெயில் ஆம்ஸ்ட்ராங்கும் ஆல்ட்ரினும் எங்க போயிட்டு வந்துட்டான்? நிலா வரையும் போய் உட்காந்துட்டு வந்துட்டான். நெயில் ஆம்ஸ்ட்ராங்கும் ஆல்ட்ரினும் நிலா வரையும் போயிட்டு வந்துட்டான். அதனால முடியும். அதே மாதிரி வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்றால் அதை பற்றிய சிந்தனை, அதற்கேற்ற உழைப்பு. வாழ்க்கையில் முன்னேற லட்சியம் வேண்டும். வாழ்க்கையில் முன்னேற லட்சியம் வேண்டும், நோக்கம் வேண்டும், குறிக்கோள் வேண்டும். எந்த குறிக்கோளும் இல்லை அப்படின்னா எப்படி போக முடியும்? சென்னைக்கு போனால் மெட்ராஸில் போகிற பஸ்ஸில் ஏறணும், திருப்பதிக்கு போனால் திருப்பதிக்கு போகிற பஸ்ஸில் ஏறணும், மதுரைக்கு போகணும்னா மதுரைக்கு போகிற பஸ்ஸில் ஏறணும். ஆகவே லட்சியம் வேண்டும். எதுக்கு எங்கே போகணும் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு எடுக்கணும். ஆகவே லட்சியத்தோடு இருங்கள், நோக்கத்தோடு இருங்கள், முயற்சியோடு இருங்கள். உழைப்பவனே உயர்ந்தவன். உழைக்காம வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது. நான் 11வது படிக்கும்போது செல்ஃப் ஹெல்ப்னு ஒரு பாடம். அந்த பாடத்துடைய தலைப்பு காந்திஜி. அதில் ஒரு கொட்டேஷன், கேர்லெஸ் மேன் கேரோடு இருங்கள், உழையுங்கள், வெற்றி பெறுங்கள். நன்றி, வணக்கம்.